யாருக்கும் தெரியாம ரஷ்யாவினுடைய எண்ணெய் ஏத்திட்டு போற கப்பல் எண்ணெயை ஏத்திக்கிட்டு பல நாடுகளுக்கு சப்ளை பண்ணுதாங்க. யாருக்கும் தெரியாம ஏன் சப்ளை பண்ணுதாங்கன்னா அமெரிக்கா பொருளாதார தடையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக. இதுக்கு பேரை ஷேடோ ஃபிளீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷேடோ ஃபிளீட்டை குறி வச்சு உக்ரைன் தாக்குதாங்க. இதனால ரஷ்யாவினுடைய எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி சட்டவிரோதமா பண்ணுதாங்கல்ல, அது பாதிக்கப்படுது. இதனால உக்ரைனுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு உக்ரைனுக்கு சரக்கு ஏத்திட்டு போகக்கூடிய துருக்கி கப்பலை ரஷ்யா தாக்கியிருக்காங்களாம். அதுவும் ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள், மிசைல் மாதிரியான விஷயத்தெல்லாம் வச்சு. துருக்கியிலிருந்து வரக்கூடிய கப்பல் காய்கறி, பழம், சன்ஃப்ளவர் ஆயில் எல்லாம் ஏற்றிட்டு துருக்கிக்கும் மற்ற நாடுகளுக்கும் சப்ளை பண்ணுது. ஏன் குறிப்பாக துருக்கி கப்பலை தாக்குதாங்க அப்படின்னு பார்க்கும்போது, துருக்கி ரீசெண்டாக ரஷ்யாவை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டீல்லேருந்து கழட்டி விட்டுட்டு அமெரிக்கா கிட்டே இருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ ரஷ்யாவுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். உக்ரைனையும் வந்துட்டு இதன் மூலயமா ப்ரெஷர் பண்ணுற மாதிரி ஆச்சு. துருக்கிக்கும் நீ இந்த மாதிரியான பல்ட்டி எல்லாம் அடிச்சேன்னா நான் இப்படி தான் பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆச்சு. ஆனால் வெளிப்படையாக யார் கப்பல்னு தெரியாமல் தாக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ரஷ்யா சமாளிச்சிருக்காங்க. இது ஒடைசா துறைமுகத்தில் வச்சு உக்ரைனில் இப்பேற்பட்ட ஒரு விஷயம் துருக்கி கப்பலுக்கு ரஷ்யாவால் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் நாலு கப்பல். இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.